ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இது என்னன்னு தெரியுதா யாருக்குன்னா? இது என்னன்னு தெரியுதா? கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இது வந்து சோத்து வடகம், சோத்து வத்தல்னு சொல்லுவாங்கள்ல, பழைய சாதம் இருந்துச்சுன்னா அதை மிளகா அப்படி போட்டு மிக்ஸி போட்டு அடிச்சு பண்ணுவாங்களா, அந்த மாதிரி பண்ணுறது. அதை வந்து இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி நல்லா வறுத்து எடுப்போம். நல்லா செவந்த நிறமாக வந்துருச்சு. பாருங்க தம்பி என்ன சொல்கிறாருன்னு, சூப்பராக இருக்குங்கிறாரு.
இங்க என்கிட்ட ஏன்ட்ட சொல்லு. ம், நீ நீ என்கிட்ட ஆச்சுக்க.
ம் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாரு பாருங்க.
ம் சூப்பர். எடுத்து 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 வாங்கி.
சூப்பராக இருக்குதாம்மா. லாஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒன்று பண்ணோம், ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டு வரல. இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதை சாப்பிட்டு பாப்பா பாருங்க என்ன பண்ணுறாங்கன்னு. வெயிட் தூக்குறாங்களாம் மாப்பு எடுத்துக்கிட்டு.